THIRAI VELICHAM சேனலுக்கு மனமார்ந்த நன்றி. சரிங்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரனூர் கிராமத்திலேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரனூர் கிராமத்திலிருந்து என்னுடைய கேப்டன் ரசிகர்கள் அனைவரையும் நான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சவுண்டா பேசுங்க.
இன்றைக்கி நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி தான். என்னை நம்பி நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை வந்து அவர் ஐயாவுக்கு நான் பண்ணுற ஒரு நன்றி கடனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அவருடைய ரசிகர் எல்லாம், இவங்க எல்லாமே அவரோட ரசிகர்கள் தான். இந்த குழந்தைங்கள்லேருந்து பின்னாடி இருக்கிற பெரியவர்கள் வரைக்கும் அவரோட ரசிகர்கள் தான். இவங்க பாருங்கள், இவங்கெல்லாம் லேடி தான். இவங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து அவங்களாம் பயங்கர தீவிர ரசிகர். அவங்களாம் இவங்களாம் தீவிர ரசிகர். அதை விட தீவிர ரசிகர் வந்து இவர். அவரை நான் சொல்கிறேன். இருந்தாலும் நானும் ஒரு மாற்றுத்திறனாளி. என்னை வாழ வச்சாரும் அவர் தான். ஏன்னா அவர் மாரி நான் பல குரலில் பேசுவேன். என்னை வந்து நான் நிறைய பல குரலில் பேசுவேன். இருந்தாலும் என்னை வந்து கேப்டன் வாய்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் பேர் பட்டுருவேன். அவரால் நான் ஒரு நூறுரூவா சம்பாரிச்சிருக்கேன். இன்ன வரைக்கும் அவரால் நான் சம்பாதிச்சிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து நான் இவருக்காக வந்திருக்கேன்னா ஐயாவோட தர்மம் தான். அதனால் இப்போ அவருக்காக நான் ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் அவரால் நான் சொல்லிடுறேன். அதாவது நான் சொல்லுவேன், அதாவது நான் சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, அதாவது நான் சொல்லுவேன், அதாவது கோயிலுக்கு பண்ணுற தர்மத்தை விட மக்கள் பண்ணணும். அதனால் நான் அதான் நான் சொல்லுவேன். எப்படி கோயிலுக்கு பண்ணுற தர்மத்தை விட மக்கள் பண்ணுங்க, அதனால் என்னோட அதான் அது தர்மம். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று சொல்லி விரும்புகிறேன். நான் நரசிம்மா படத்தில் நான் ஒன்று சொல்லியிருப்பேன். சுயமாக சொல்லிவை, சூரியனை கண்ணுக்குள் கிள்ளிவை, மதங்களை கொன்று கொல்லிவை, அதுவரை மந்திரி சபைகளை தள்ளிவை தள்ளிவை. சார், இது மட்டும் இல்லை, இவரோட வாய்ஸில் நான் நான் நிறைய நான் பண்ணுவேன். இவரோட சின்ன வயசு, பெரிய வயசு, நடு வயசு, இப்போ இருக்கிற வயசு, எல்லா வயசும் பண்ணுவேன். இதனால் இப்போ என்னோட தேர்னு தென்கேரனூர், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கேரனூர் மக்கள் இவங்க எல்லாமே இவங்களாம் அவருடைய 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 கவர் பண்ணிங்க சார். அவருக்காக நான் வந்திருக்கேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. இவங்களை பார்த்தீங்க, இவங்க வந்து என் சித்தி, இவன் வந்து என் ஒய்ஃபு, இவன் வந்து என் தம்பி, இவன் வந்து என் தம்பியோட இது மாமன், தம்பியோட ஒய்ஃபு எல்லாமே இருக்காங்க சார்.
இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து இங்கே நீங்கள் உங்கள் உங்கள் தலைமையில் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க சார், நான் தாங்க சார் அழைச்சிட்டு வந்தேன்.
எது எதனால இங்கே அழைச்சிட்டு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
இல்லைங்க சார், இது வந்து ஒரு ஈர்ப்பு சார், ஒரு ஈர்ப்பு தான். என்னன்னு தெரியல சார். நான் இன்னொரு உண்மை சொல்லிக்கிறேன் சார். நான் வந்து நான் ரஜினிகாந்த் ரசிக்கிறேன் சார். ஆனால் இவரோட இது எப்படி இவருக்கு எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்துன்னு தெரியல சார்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்கள் மனநிலை எப்படி இருக்கு? மக்கள் எல்லாம் இந்த இடத்த ஒரு கோவில் மாதிரி இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், கோயிலுக்கு போனதுக்கு ஏகப்பட்ட கோயிலுக்கு போயிருக்கு சார். ஆனால் இதுமாரி ஆனால் ஒரு மனநிலை வந்தது இல்லைங்க சார்.
இங்கே ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு நாள் இன்னைக்கு வந்து இங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, நீங்க சாப்பிட்டீங்களாங்க?
இன்ன வரைக்கும் சாப்பிடலைங்க சார். அதுக்காக தான் சார் வந்தேன்.
சார், எந்த எந்த தலைவரோட இடத்துல இது மாதிரி நடந்தது இல்லை, நடந்துட்டு இருக்கு.
ஆனால் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
கண்டிப்பாக சார். ஆனால் இது ஆனால் ஒரு புவி ஈர்ப்பு விஷயம் தான் சார், உண்மையிலுமே சொல்கிறேன், ஈர்ப்பு விஷயம் தான் அது. ஆனால் எந்த உலகத்திலே சொல்கிறேங்க சார், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே உலகத்திலே சொல்கிறேங்க சார், இது வந்து ஈர்ப்பு விஷயம் தான். இவருக்கு மட்டும்தான் அது கிடச்சிருக்கு. அதனால் நான் இவ்வளோ செலவு பண்ணி நான் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன் சார்.
விஜயகாந்த் சார் நீங்க நேர்ல பாத்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கோங்க
எங்கள் சித்தி பார்த்துருக்காங்க சார், இவங்க பார்த்துருக்காங்க,
பார்த்துருக்கோங்க சார்.
பேசுறீங்க நம்ம அவங்கள்ட்ட
ஆ பேசலாம் இல்லைங்க சார். ரமணா படத்துக்கு அப்புறம் முருகதாஸ் ஏஆர் முருகதாஸ் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க, அண்ணியாரும் வந்திருந்தாங்க. நான் அந்த சேர் மேலே ஏறி எகிறி கை கொடுத்துருக்கேங்க சார். கொடுத்துருக்கேன், அவர் பார்த்துருக்கேங்க சார்.
அது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அப்புறம்
இப்போ அவர் இல்லை,
இல்லை, கொஞ்சம் வருத்தமாக தாங்க சார் இருக்குது. தென்கீரனூருக்கே வந்திருக்கிறாருங்க சார். அவர் வந்திருக்கிறாங்க, ரெண்டு மூணு குழந்தைக்கு பேர் வச்சிருக்கிறாரு, பார்த்துருக்குறோம். ரொம்ப வருத்தமாக தாங்க சார் இருக்குது அவர் இல்லைன்றது.
இப்போ நீங்க இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இங்க வந்திருக்கிறாங்க.
ம்
ஆஹ் இவங்கெல்லாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்களோட மனநிலை எப்படி நான் இருக்கு, எல்லாம் என்னென்ன சொன்னாங்க?
சொல்லுங்கப்பா.
உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
சார் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி ஒரு அமைதியான மனநிலை இருக்கோ அந்த நிலைமையில தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
கண்டிப்பாக சார், நானும் சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக ஒரு மன அமைதியாக இருக்குது சார்.
அமைதி.
நூத்தி ஐம்பது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இருபது லட்சம் மக்கள் வந்துட்டு போயிருக்காங்க.
ம் அதான் சார், அவருடைய தான தர்மங்கள் தான் சார் அதுக்கு முதல் காரணமே.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக
வணக்கம். எனக்கு விஜ் விஜயகாந்த் தாத்தானா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே என் அப்பா விஜயகாந்த் தாத்தா பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு மனிதராக வாழ்ந்த தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய அவங்க பண்ணுற சேவை, மக்களுக்கு பண்ணுற உதவி, இது எல்லாமே தான் மக்கள் வந்துட்டு அவங்கள தெய்வமாக நினைக்க வைக்கிறாங்க. விஜயகாந்த் தாத்தா என்றென்றும் எப்பொழுதும் எங்கள் மனசுலேயே தான் இருப்பாங்க. Thank you.
மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் வந்து விஜயகாந்த் சார் இருக்கும்போது பண்ணியிருக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்பதான் மக்களுக்கு தெரிய வருது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நான் இப்ப நீங்க ஏதாவது உங்க ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி,
அதான் சார், ஒரு மனிதன் நல்லா இருக்கும்போது அவங்களோட நிலைமையை பற்றி யாரும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க இறந்த பிறகு பற்றி தான் ஓ அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க சார்.
இருக்கும்போது யாருக்கும் தெரியாது அவருடைய அருமை.
ஆமாங்க சார், அவரோட அருமை தெரியாது. அதாங்க சார் நான் சொல்ல முடியும்.
சார் நாங்கள் அப்பயே கேள்விப்பட்டிருக்கோம், சின்ன வயசில் நிறையா உதவி செஞ்சுருக்கோம், நாங்கள் புக்லேயும் படிச்சிருக்கோம். நிறையா அவங்க ஏழைங்களுக்கெல்லாம் திருமண உதவி பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதுங்களா?
எங்கள் அம்மா இப்போ சொன்ன பிறகு, புக்குன்னு சொன்ன பிறகு அவர் ஒரு அவருடைய வரலாறு ஒரு புத்தகத்தில் ஏதாவது ஒரு போடலாம் சார். ஒரு அஞ்சாவது ஆறாவது வகுப்பில் அவருடைய பாடமாக ஒரு போடலாம், கண்டிப்பாக போடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோரிக்கை.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா?
அவர்கிட்ட நான் எதுவும் கேட்கல சார். அவரே எனக்கு பண்ணுறாரு சார். தானாக பண்ணுறாரு, தானாக பண்ணுறாரு சார். அவர்கிட்ட இன்ன வரைக்கும் நான் கேட்கல, தானாக பண்ணுறாரு. அது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இல்லை நான் இங்கே வந்திருக்க மாட்டேன் சார். உண்மையிலுமே சொல்கிறேங்க சார். அவர் அவரை பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அவர் அவரோட ஃபோட்டோ இருக்குது. இன்ன வரைக்கும் அவர்கிட்ட கேட்டதில்லை. எப்பா விஜய் அந்த வயசில் நீ கரெக்டாக இது பண்ணுற, பேசுகிற, பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதனால் நான் வந்திருக்கேன் சார். இன்ன வரைக்கும் கேட்டதில்லை. கேட்குறது அவர் இல்லைங்க சார். ஒரு வருத்தம் சார்.
அப்படி அவர்ட்ட ஏதாவது நீங்க உதவி கேட்கணும்னு நினைச்சா என்ன மாதிரி உதவி கேட்பீங்க?
மக்களுக்கு நான் அவங்கள சார், மக்களுக்கு நல்லது பண்ணுறது ஒரு குணம் வேணும்.
குணம் வேணும்.
எனக்கு சாப்பாடு பண்ணணும். அவருக்கு மெயின் என்ன, வரவங்களுக்கு இல்லாத சாப்பாடு கொடுக்கணும். அதாங்க சார். கண்டிப்பாக நான் பண்ணுவேங்க சார்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you sir.